மிக மிக பரபரப்பான ஒரு விஷயம், நடிகர் Rajinikanth அவர்கள் உடல்நலக் கோளாறு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். நேற்று கிட்டத்தட்ட பின்னிரவு டு நள்ளிரவு நேரத்தில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய உடலுக்கு என்ன பலவிதமான வதந்திகள் பரவ தொடங்கி இருக்கிறது. அவருக்கு மூன்று விதமான கோளாறுகள் இருக்கிறது. அதன் காரணமாக தான் அவர் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு பல செய்திகள், பலவிதமான வதந்திகள், உண்மை செய்திகள் என எல்லாமும் கலந்து வந்துகிட்டு இருக்கிறது. இதன் அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அமைச்சர், மருத்துவத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாசூல தொடங்கி பலரும் பல விதமான விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள். Rajinikanth இனுடைய உடல்நிலைக்கு உண்மையிலே என்னதான் ஆச்சு அப்படிங்கிற விஷயங்கள் களத்தில் இருந்து கிடைத்திருக்கக்கூடிய தகவல்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. சூப்பர் ஸ்டார் நடிகர் Rajinikanth அவர்கள் வேட்டையன் படப்பிடிப்பை முடிச்சுட்டு கூலி படத்துல நடிச்சுட்டு இருக்கிறாரு. நேற்றைக்கு கூட அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சினிமா ஷூட்டிங்ல தான், கூலி படத்தினுடைய ஷூட்டிங், லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்கத்துல சன் பிக்சர்ஸ் தயாரிக்கக்கூடிய கூலி படத்தினுடைய ஷூட்டிங்ல தான் Rajinikanth இருந்திருக்கிறார். ஷூட்டிங்ல இருக்கும்போது அவருக்கு திடீர்னு வயிற்றுல வலி ஏற்பட்டிருக்கிறது. ஷூட்டிங்க்கு நடுவில் அவர் என்ன பண்றாரு, அங்க அவர் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க மேற்கொண்டு அடுத்து என்னங்கிறத பார்த்துடலாம், ஏன்னா கொஞ்சம் வலி கொஞ்சம் சிவியராக தெரியுது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் அவருக்கு ஷூட்டிங்க்கு நடுவிலே ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு முன்பாகவே கடந்த சில வாரங்களாகவே Rajinikanth அவர்களுக்கு செரிமான கோளாறு இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. அதனால் அதனால அவர் செரிமான கோளாறு காரணமாக கொஞ்சம் அவதிப்பட்டுட்டு வரும்போது அதுக்கு கூட ப்ராப்பராக நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனையும் இருந்தது. இந்த சூழலில் அடிவயிற்றில் வலி அப்படிங்கிறதுனால நேற்றைக்கே அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நேற்று மாலையே ஒரு ஐந்துலேருந்து ஆறு மணி வாக்கில் அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் பணியாற்றக்கூடிய மருத்துவர்களுக்கு ஒரு விஐபி ஒருத்தர் வரப்போறாரு, கொஞ்சம் சீரிய அவருடைய உடல் நலத்தை நம்ம பார்த்துக்கணும், அதுக்கு ஒரு டீமை ரெடி பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சம் கான்சியஸாக இருங்க அப்படின்னு முன்கூட்டியே தகவல் போயிருக்கிறது அப்படிங்கிறது தான் முதல் கட்டமாக வந்திருக்கு. அதாவது Rajinikanth அவர்கள் திடீர்னு அவருக்கு ஏதோ ஆகி உடனடியாக நள்ளிரவு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகப்பட்டார் அப்படிங்கிற செய்தி வந்து இது வரைக்கும் அப்படியான செய்திகள் இல்லை. ஏன்னா இது முழுக்க முழுக்க திட்டமிடப்பட்ட, அதாவது ப்ரியராக செக் பண்ணிட்டு அவருக்கு என்னமோ இருக்கு, நம்ம ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணிடலாம் என்று உரிய முறையில் மருத்துவர்கள் நேற்றைக்கு சொன்னதன் அடிப்படையில் தான் அவர் இரவு பின்னிரவு நேரத்தில் அவர் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். Rajinikanth அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய மனைவி Latharajinikanth அவர்கள் சொல்லும் பொழுது அவருக்கு ஏற்கனவே வழக்கமான மருத்துவ பரிசோதனை தான், ஏற்கனவே அவர் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது உடம்புல, அதனால தான் வந்தது அப்படின்னும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்போ இது அவருடைய சைட்லேருந்து சொல்லும் பொழுது அப்போ மூன்று விஷயங்கள் சொல்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா செரிமான பிரச்சனைக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத செக் பண்ணணும். இன்று காலை, அதாவது ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்கே வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளோடு சேர்த்து வேறு சில முக்கியமான மருத்துவ பரிசோதனைகளும் Rajinikanth உக்கு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அவருக்கு இப்போதைக்கு மூணு விஷயம் பார்க்குறாங்க. முதல் விஷயம், செரிமான கோளாறுக்கு என்ன காரணம், அவருடைய டைஜஷன் ட்ராக்டில் என்ன பிரச்சனை இருக்குது, எதன் காரணமாக அப்படிங்கிறத பார்க்குறாங்க. கூடுதலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிவயிற்றில் சிறிய வீக்கம் இருக்குது அப்படின்னா இதில் இன்னொரு இதை என்ன சொன்னாங்கன்னா அவருக்கு கிட்னியில் கொஞ்சம் கூடுதலாக சதை வளர்ந்ததை போல தெரிகிறது அப்படின்னும் ஒரு பாயிண்ட் சொல்லப்பட்டது. அது வீக்கம் இல்லை, கூடுதலாக எக்ஸ் எக்ஸஸாக வளர்ந்த சதை அப்படிங்கிற விஷயமும் சொன்னாங்க. பட் அதை கிராஸ் செக் பண்ணி அதை செக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கான வேலைகள் சில நேரத்தில் வீக்கமாக அது கூடுதல் சதையாங்கிறத நம்ம சில சோதனைகள் பண்ணி தான் பார்க்க முடியும். உங்களுக்கு பார்க்கறதுக்கு கிட்னி அப்படியே இருக்கனாலும் அது அது கிட்னியில் இருக்கக்கூடிய ஒரு அதாவது ஒரு சின்ன வீக்கத்தையும் எக்ஸஸாக வளர்ந்த சதையாங்கிறத நீங்கள் சோதனை, அதுக்கு அடுத்தடுத்த கட்டங்களில் ப்ரிலிமினரி டெஸ்ட் இருக்கும், அதுக்கு ஃபர்தராக டெஸ்ட் இருக்கும். இந்த மாதிரியான டெஸ்ட்டுகள் சில நேரத்தில் எண்டோஸ்கோபி போகலாம், சில நேரத்தில் வேறு புது விதமான நவீன சிகிச்சைகளில் கூட கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதுக்கான வேலைகள் பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயங்களும் சொல்கிறாங்க. கூடுதலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு ரத்த ஓட்டம் எந்த அளவுக்கு இருக்குது, அது வந்து ரொம்ப சீராக இருக்கா, ரத்த நாளங்கள் ஏதேனும் அடைப்புகள் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணலாங்கிறதாகவும் சில செய்திகள் சொல்லப்படுது. அது இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராப்பராக அவருக்கு பண்ணிட்டு அவர் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் உரிய சிகிச்சை, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அது என்ன லெவலில் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு கிட்னியில் உங்களுக்கு அது வீக்கமா அல்லது அந்த வீக்கமே அப்படின்னும் பொழுது பல விதமான அதை நம்ம ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கும். சில நேரங்களில் மாத்திரை மருந்து கொடுத்தே அதை கரைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இன்னும் சில நேரங்களில் கொஞ்சம் சிவியராக இருக்குது, கொஞ்சம் சீரியஸாக இருக்குது அப்படின்னா அதுக்கான ஆப்ரேட் பண்ணுற இடத்துக்கு தேவைப்பட்ட அந்த லெவலுக்கு போகலாம் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்குது. ஸோ இப்படியான விஷயங்களை செய்வாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அது அதுக்கான சோதனைகள், அந்த பரிசோதனைகள் முடிஞ்ச பிறகு தான் அந்த டெசிஷன் எடுக்க முடியும். அதை எடுத்த பிறகு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் என்னங்கிறத முடிவு பண்ணிவிட்டு டாக்டர்ஸ் டீம் வந்து அவரை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கான வேலைகள் இருக்குது அப்படின்னும் குறிப்பிடுறாங்க. நம்ம ரிவர்ஸ்ல யோசிச்சோம் அப்படின்னா Rajinikanth உக்கு ஆக்சுவலாக உடல்நலம் குறித்து இந்த மாதிரியான விஷயங்கள் கடந்த காலத்துலையுமே இருந்திருக்கிறது. எந்திரன் படப்பிடிப்பிலும் கூட அவருக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டு அவர் சிகிச்சைக்கு போயிட்டு அமெரிக்கால இருந்து பல மாதங்கள் சிகிச்சை பெற்று பூரண உடல்நலத்தோடு திரும்பி வந்தார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதற்கு பிறகு கோவிட் டைமில் அவருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டு அதிலிருந்து மீண்டு வந்து அவர் அரசியலை டிராப் பண்ணதுக்குமே கூட அதுதான் காரணம் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்படியான விஷயங்கள் இருக்கும் பொழுது Rajinikanth அவர்களுக்கான பூரண உடல்நலம் பெற்று திரும்ப வேண்டும் அப்படிங்கிறத எல்லாரும் ரொம்ப கான்சியஸாகவே அந்த இடத்துல நிற்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களில் தொடங்கி ஆளுநர் திரு ஆர் என் ரவியிலிருந்து பலரும் அதுக்கான விஷயங்களை பேசிட்டு வராங்க. Rajinikanth அவர்களுக்கு ரத்த ஓட்டம் அது சார்ந்த விஷயங்களை செக் பண்ணிட்டு தேவைப்பட்டால் ஆஞ்சியோகிராம் சிகிச்சைக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வரும்போது ஆஞ்சியோகிராமை விட இன்னும் கூடுதலான புதிய வகையில் இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ், அதாவது இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா காலகட்டங்களையும் நீங்கள் அறுவை சிகிச்சையை நம்ம கத்தி கொண்டு தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. புதிய புதிய வகையில் அடுத்தடுத்த டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வந்துருச்சு. கம்ப்ளீட்டாக பழையபடி எல்லாத்தையும் எடுத்து பண்ணணுங்கிறது கிடையாது. அந்த மாதிரி தேவைப்பட்டாலும் அதற்கான வேலைகளை செய்யலாம் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஏன்னா எழுபது வயசு இப்போ அவருக்கு கடந்துட்டார் அப்படின்னும் போது எழுபது வயதை கடந்தவர்களுக்கான சில அதிநவீன அறுவை சிகிச்சைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஏன்னா பலருக்கும் ஒரு வயதுக்கு பிறகே கூட ஆப்ரேஷனை தாங்கக்கூடிய உடல்நலம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கு பிறகு அவங்களுக்கு அதுலேருந்து அந்த ஹீல் ஆகி அந்த அறுவை சிகிச்சைக்கு பிறகு அவர்கள் உடல்நலம் தேறி வருவது அப்படிங்கிறது இன்னும் ஒரு பெரிய லாங்கர் ப்ராசஸாக இருக்கும். அதன் காரணமாக இப்படியான விஷயங்கள் அப்படிங்கிறத தான் குறிப்பிடுறாங்க. இப்போ Rajinikanth அவர்களுடைய உடல்நிலை குறித்து பலரும் பல விதமான செய்திகளை சொல்லும்போது அதுக்கு கிளாரிஃபை பண்ண வேண்டிய தேவை என்பது தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது. அதன் வகையில் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் Rajinikanth அவர்களுடைய உடல்நிலை சீராக இருக்கிறது, நாங்கள் தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம், கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த விதமான சப்போர்ட் அவருக்கு கொடுக்கணும்னாலும் நாங்கள் அதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு மருத்துவத்துறை அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அச்சம் ஏற்படுத்தும் வகையில் எதுவுமே அவருடைய ஹெல்த் கண்டிஷனில் இல்லை. அவருக்கு ப்ராப்பராக ப்ரீ பிளான்டாக நாங்கள் சில என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை கன்சல்டேஷனில் வச்சுருக்கிறோம். அதாவது கவர்மெண்ட்டும் ஒரு லூப்பில் இருக்குது. Rajinikanth அவர்கள் அவர் தனிப்பட்ட முறையில் எல்லா அரசியல்வாதிகளோடும் நட்பு பாராட்டக்கூடியவர் அப்படிங்கிற வகையில் இப்போ சமீபத்தில் திமுக புத்தக வெளியீட்டு விழாக்கெல்லாம் வந்தார். அதற்கு பிறகு சில சர்ச்சைகள்லாம் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். பட் அச்சப்படும் வகையில் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால பெரிய அறுவை சிகிச்சைகளும் எதுவும் செய்யப்படவில்லை என மாசு அவர்கள் பிரத்யேகமாக தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு தன்னுடைய விரிவான பேட்டியை கொடுத்திருக்கிறார். முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக நீங்கள் பூரண நலம் பெற்று வர வேண்டும், அதுக்காக தான் நான் காத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் வாழ்த்தி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவருடைய ட்வீட்டும் கூட காலையிலேருந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. நம்ம அதை பார்க்குறோம். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நண்பர் சூப்பர் ஸ்டார் திரு Rajinikanth அவர்கள் விரைந்து நலம் பெற விழைகிறேன் அப்படின்னு ரஜினி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இட்டிருக்கக்கூடிய அந்த ட்வீட்டை நம்ம பார்க்குறோம். மற்றும் ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அவர் காலையில் வெவ்வேறு விதமான வேலைகள் செய்து கொண்டிருந்தாலும் உங்களுடைய கோடிக்கணக்கான ரசிகர்களோடு சேர்ந்து நானும் ஒருவனாக நடிகர் Rajinikanth விரைவாக குணமடைய வேண்டும் என ரசிகர்களுடன் சேர்ந்து நானும் வேண்டிக் கொள்கிறேன். ஏன்னா Rajinikanth அவர்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், அந்த வேண்டுதல், அந்த நம்பிக்கையெல்லாம் இன்னும் கூடுதலாக உண்டு அப்படிங்கிறதுனால அப்படியான வேண்டுதல்களை அவர் தெரிவித்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுக்கவுமே Rajinikanth அவர்கள் பேசுபொருளாக மாறி இருக்கிறார். அவருடைய தரப்பிலிருந்து ஒரு டிரான்ஸ்பரண்டான விஷயம் என்ன, அவருக்கான தொண்டர்கள் மிக அதிகமாக இருக்கிறாங்க. அது வந்து குளோபல் லெவலில் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களும் அவருடைய ஸ்டைலுக்கு தொண்டர்கள் அப்படிங்கிற இடத்துல வர்றதுனால தொடர்ந்து அவருக்கான விஷயங்கள் மருத்துவ மருத்துவ சிகிச்சைகளை தொடர்ந்து நம்ம வந்து ப்ராப்பராக அப்டேட்ஸ் கொடுக்க வேண்டிய தேவை வருது. இந்த சூழலில் மின்னம்பலத்தில் ஒரு செய்தி ரிப்போர்ட் ஆயிருக்கிறது. Rajinikanth அவர்களுக்கு நேற்றைக்கு கிரீம்ஸ் மருத்துவமனையில் அப்பல்லோ கிரீம்ஸ் ரோட்டில் இருக்க அப்பல்லோ மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டு மூன்று மருத்துவர்கள் அவரை தொடர்ந்து மேற்பார்வை பார்த்து சிகிச்சை, முக்கியமான சிகிச்சை நடந்து வருகிறது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவருக்கு ஏற்கனவே இந்த அடிவயிறு வீக்கம் அப்படிங்கிறது வயிறு வீக்கம் அப்படிங்கிறதோடு இல்லாமல் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அவர் கடந்த காலத்தில் அதுக்கு ஆப்ரேஷனும் பண்ணதுனால அவருக்கான சிறுநீர் கழிப்பதில் அசௌகரியம் இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியும் இப்போ வெளியாகி இருக்கு. ஷூட்டிங்கில் இருந்தபடியே மருத்துவர்கள் பரிந்துரைத்தனால்தான் அவர் இப்போ போயிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறாங்க. ஏற்கனவே செய்யப்பட்ட சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அதில் எதுவும் அசௌகரியம் இருக்கிறதா? அதாவது பல நேரங்களில் உங்களுக்கு சிகிச்சை எல்லாம் முடிஞ்ச பிறகு அது அது அதனுடைய விஷயங்கள் லாங்கர் ரன்னுக்கு போகும்போது சில அசௌகரியங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால அதனுடைய பக்க விளைவாக ஏதாவது இருக்கா அப்படின்னு ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் இது பண்ணுறாங்க. இப்போ பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய அவருடைய அதாவது அறுவை சிகிச்சைக்கு பிறகான சிறுநீரகம் அதனுடைய ஃபங்க்ஷன் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறதும் பார்க்கும்போது தான் சிறுநீரகத்தோடு தொடர்புடைய நரம்புல சதை வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதய சிகிச்சை நிபுணர்கள், நரம்பியல் நிபுணர்கள் எல்லாருமே ஆலோசனை பண்ணி அதுக்கு பிறகுதான் அவர் அட்மிட் செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது இதெல்லாம் ஹாஸ்பிட்டலில் சேருவதற்கு முன்பாகவே ப்ராப்பராக அவரை பற்றின ரிப்போர்ட்ஸை எடுத்து அதிலிருந்து வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்குறாங்க. இதய சிகிச்சை நிபுணரான டாக்டர் சாய் சதீஷ், அதே போல் இதய சிகிச்சை நிபுணர் விஜய் சந்தர் ரெட்டி, நரம்பியல் நிபுணர் டாக்டர் பாலாஜி அப்படிங்கிறவங்கெல்லாம் இவரை வந்து பார்த்து கீனாக பார்த்துட்டு இருக்கிறாங்க Rajinikanth அவர்கள் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இப்போ இப்போ புதிய கட்டமாக இப்போ என்ன போகுது அப்படின்னா, சிறுநீரகத்திலிருந்து செல்லும் நரம்புல சதை வளர்ச்சி அல்லது அடைப்பு எதுவும் இருந்துச்சுன்னா சரி செய்யும் வகையில் ஸ்டண்ட் வைக்க முடியுமா அப்படிங்கிற சிகிச்சையை தொடங்கி இருக்கிறார்கள். அதாவது மருத்துவ மொழியில் சொல்லணும் அப்படின்னா அவருடைய தொடை பகுதி இருக்கு இல்லையா, அங்கே ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணி அந்த அந்த இடத்துல ஒரு ஸ்டண்ட் வைக்க முடியுமா அப்படிங்கிறது தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சிறிய குழாய் அல்லது கண்ணி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இதயத்துக்கு தான் பெரும்பாலும் இந்த ஸ்டென்ட் வைப்பாங்க. ஆனால் இதயத்துக்கு மட்டுமல்ல நரம்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கும் பயன்படுத்தலாம்ங்கிற வகையில் இதை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. உதாரணத்துக்கு நடிகர் அஜித் அவர்களுக்கு சமீபத்தில் மூளையில் ஒரு அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது கூட அங்கே நரம்புல ஸ்டண்ட் வச்சாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் குறிப்பிடுறாங்க. இந்த ஸ்டண்ட் அப்படின்னதும் இதயம் தான் அப்படின்னு எல்லாரும் தவறாக நினச்சிக்கிறதுனால தான் இந்த இடத்துல, அதாவது உங்களுக்கு இதயம் அப்படிங்கிறது ஆப்வியஸாக பம்ப் பண்ணக்கூடியது, ரத்த நாளங்களில் அந்த ரத்தத்தை கேரி பண்ணிட்டு போகக்கூடியது, அதனுடைய இந்த புஷ் வேணும். உங்களுக்கு நரம்பு மண்டலத்திலையுமே பல விஷயங்கள் கடத்தப்படுகிறது. அதில் ஒரு ஒரு சின்ன விரி அந்த விரிந்து சுருங்குவது அப்படிங்கிற பர்பஸ் ரத்த நாளங்களிலுமே கூட உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ Rajinikanth அவர்களுக்கு இப்படியாக அவருடைய எல்லா தளங்களிலிருந்தும் அவருடைய நண்பர்கள், ரசிகர்கள், அது அரசியல் ரீதியான நண்பர்களாகட்டும், எல்லோரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விரைவில் பூரண பூரண குணமடைந்து வர வேண்டும் அப்படிங்கிற வேண்டுதல்களை தான் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் நம்ம இதையும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. Rajinikanth அவர்கள் குறித்து அன்ஆத்தரைஸ்டாக பல விதமான செய்திகளை யாரும் பரப்ப வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப குறிப்பாக வைக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா காரணம், நீங்கள் பல நேரங்களில் அது புரளியாக மாறும்போது தேவையற்ற வதந்திகள், அதை தாண்டி சார்ந்தோருக்கு ஒரு மிகப்பெரிய மனக்குமுறல் அது உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பல நேரங்களில் நம்ம காத்திருப்போம், மிக தெளிவாக டீட்டெயில்டாக ரஜினி அவர்களுடைய உடல்நலம் குறித்து மருத்துவமனை ஒரு அப்டேட்டை கொடுப்பதற்கான ஸ்பேஸ் இருக்கிறது. அது வந்த பிறகு ரொம்ப ப்ராப்பராக விலாவாரியாக அவருக்கு என்ன மாதிரியான சிகிச்சைகள் கொடுக்கப்படுகிறது, உடல் எந்த அளவுக்கு ஒத்துழைக்கிறது அப்படிங்கிற அத்தனை விஷயங்களையும் நம்ம வெளிப்படையாக பேசலாம். அதுக்கான வருகிற வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். கொஞ்சம் இதில் அவசரம் காட்டினாலும் கூட பலவிதமான வதந்திகள், ஏன்னா கடந்த காலத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இப்படி அட்மிட் ஆனபோது பலவிதமான விஷயங்கள் வந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ அதை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஆத்தரைஸ்டு நியூஸாகவே நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்க வேண்டியிருக்கு. தலைவருக்கு ஒன்றுமில்லை, இவர் நலமுடன் இருக்கிறார் அப்படின்னு Latharajinikanth திரும்பவும் ஒரு முறை இன்சிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க Rajinikanth இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்குள் ஹாஸ்பிட்டலில் தங்க வேண்டிய தேவை இருக்கும். அதற்கு அடுத்து அவர் விலாவரியாக டிஸ்சார்ஜ் ஆகி அப்ராப்ரேட்டாக வெளியில் வருவாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்த வாரம் Rajinikanthினுடைய வேட்டையன் என்பது வெளியாகி இருக்கிறது. டிஜே ஞானவேல் அவர்கள் இயக்கத்தில் அமிதாப் பச்சன், மஞ்சு வாரியார், துஷாரா விஜயன் அப்படின்னு பலரும் ஒரு பெரிய பட்டாளமே நடித்திருக்கிறது. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் நின்றுக்கிட்டே பேசியிருக்கார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பிறகு, அதாவது அவருடைய பூரண உடல் நலம் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு அதுவுமே கூட ஒரு உதாரணமாக நம்ம பார்க்கலாம். Rajinikanth விரைவில் நலமடைந்து வரப்போகிறார். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் காத்திருப்போம். அப்ராப்ரேட்டான நியூஸ், என்ன நியூஸை நம்ம ஷேர் பண்ணுறோமோ கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம அதை எலாபரேட்டாக பேசலாம் அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. கொஞ்சம் பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டிய தேவை எல்லோருக்கும் இருக்கிறது. ஒரு கன்சர்ன்டு பர்சன், அது யாராக இருந்தாலுமே அவர் குறித்து இப்படியான விஷயங்களை நம்ம யோசித்து கிராஸ் செக் பண்ணிவிட்டு ஒன்றுக்கு இரண்டு அல்லது மூன்று முறை கிராஸ் செக் பண்ணி ஷேர் பண்ணுவோம். Rajinikanth அவர்களுக்கு எல்லோரையும் போலவே நம்மும் மீண்டு வருவதற்கான வாழ்த்துக்களை சொல்லலாம். அதனோட அப்டேட்ஸ் அடுத்தடுத்து வருது, ப்ரெஸ் ரிலீஸ் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து நம்ம அதனுடைய டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.